அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சுரக்காயும் தட்டைப்பயிரும் போட்டு ஒரு அருமையான சுரக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த சுரக்காய் சாதம் செய்ய தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க. சுரக்காய் சாப்பாடு அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க.
கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு இதெல்லாம் எடுத்து மசாலா ஐட்டம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பட்டை சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் நான் உரலில் போட்டு நல்லா இடிச்சிட்டு சேர்க்குறேன். இதுதான் இந்த சாப்பாடோட ஹைலைட்டே. சுரக்காய் சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். மூணு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வணங்கினதுக்கப்புறமா அரை சுரக்காய் வந்து நான் அரிஞ்சு போட்டிருக்கேன். இதோட கொத்தமல்லி புதினாவும் ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட வாசம் நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு நிமிஷம் வணங்கட்டும். தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரையும் ஊறினா போதும். ஊற வைக்க டைம் இல்லை, மறந்துட்டேன் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தட்டைப்பயிரை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வடசட்டில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து போட்டிங்க அப்படின்னா இன்னும் இதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க.
இந்த சுரக்காய் தட்டைப்பயிறு எல்லாமே நல்லா எண்ணெயில் வணங்கட்டங்க. இந்த காய் எல்லாமே எவ்வளோ நேரம் வணங்குதோ அந்த அளவுக்கு இந்த சுரக்காய் சாதம் சூப்பராக இருக்குங்க.
காய் நல்லா வணங்கினதும் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காய்க்கும் சாப்பாட்டுக்கும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. என் குழந்தை சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக நான் காரம் கம்மியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாமே நல்லா வணங்கட்டுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அரிசி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ரெண்டு தடவை கிண்டி விடுங்க. அரிசியும் அந்த காயும் நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அந்த அளவுக்கு வைக்கணுங்க. நான் நாலு டம்ளர் போட்டிருக்கேன், அதனால் எட்டு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமாவும் ஒரு ரெண்டு தடவை நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரை மூடி வைங்க. நீங்கள் சாப்பாடு டெய்லியும் எத்தனை விசில் விடுவீங்களோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. நான் மூணு விசில் தாங்க விட போகிறேன். நம்ம வச்சுருக்க தண்ணி அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ சாப்பாடு ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் சுரக்காய் சாதம். இந்த மாதிரி நீங்களும் வச்சு உங்கள் வீட்டில் அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.